ஹலோ.
ஹலோ.
ஆ மனோஜ்.
சொல்லுங்கண்ணா.
என்னன்னு தெரியல, இன்னைக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னண்ணா ஆச்சு?
இல்ல, இன்னைக்கு ராஜராஜ சோழன் பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஆனா அவரோட பையன் ராஜேந்திர சோழன் எப்படிப்பட்ட மன்னர், அவரை பத்தி யாரும் பேச மாட்டாங்க.
அதான் நம்ம ரெண்டு பேரும் அவரை பத்தி நிறைய வீடியோ போட்டிருக்கோமேண்ணா.
கண்டிப்பா, அதனாலதான் கொஞ்சம் பேராவது அவரை பத்தி இன்னைக்கு பேசுறாங்க. ஆனா எல்லாரும் நேர்ல போய் பார்க்க வேண்டாமா? அவர் கட்டின கங்கை கொண்ட சோழபுரம் என்ன மாதிரி கோவில், கங்கையை வென்றதுக்கு அப்புறம் அவர் அமைச்ச சோழகங்கம் ஏரி, இடிபாடுல இருக்கிற அவரோட மாபெரும் அரண்மனை மாளிகை மேடு, மானம்பாடி கோவில்ல அவரோட அழகான சிற்பம், இப்படி எவ்வளவு விஷயங்கள் மக்கள் பார்க்க வேண்டியிருக்கு.
அவ்வளவுதானண்ணா, நீங்க சொன்ன எல்லா இடத்துக்கும் நம்மள எல்லாரையும் கூட்டிட்டு போயிருவோம். சிறப்பா பண்ணிடலாங்கண்ணா.
தயாராகுங்கள், ராஜேந்திர சோழரை தேடி ஒரு மாபெரும் பயணம். ஆறு இடங்கள், கல்வெட்டுக்கள், கோவில் கட்டடக்கலை, சிற்பங்கள் மற்றும் பல. உடனே பதிவு செய்யுங்கள்.
செல்வோம் ராஜேந்திர சோழ தேசத்துக்கு.
செல்வோம் ராஜேந்திர சோழ தேசத்துக்கு.